டியூஸ்டே ஈவினிங் இவங்கள வச்சு வீட்டில் சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து நான் ஆஃபீஸ் லேப்டாப் பேக்குமே வந்து யூபிஎஸ் மேலே வச்சுருந்தாங்க. நானும் வாஷ் பண்ணியிருந்தேன். சாக்ஸ் எல்லாமே யூபிஎஸ் மேலே வச்சுருந்தேன். அவன் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறக்காக அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கீழே வீசிட்டான். வீசிட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு ஆம்லேட் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் அப்பா அப்பான்னு சொல்லி கிச்சனுக்குள்ளேயே தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அம்மா எனக்கு கையில் ஸ்டார் போட்டு விடுங்கன்னு பாப்பா கேட்டா. சரி ஓகேன்னு சொல்லி அவளுக்கும் போட்டு விட்டா. தம்பி வந்து அவனுக்கும் போட்டு விட சொல்லி என் கையில் ஃபுல்லாக கிறுக்கிட்டு இருக்கான். ஏன்டா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் ஒன்றும் பண்ண முடியாது சரின்னு சொல்லி அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமியா தான் ரெடி பண்ணியிருந்தேன். குட்டீஸ் எல்லாம் ஆம்லேட் சாப்பிட்டனால பெருசாக சாப்பிடல, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் மட்டும் போட்டு சேமியா ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூவாக வந்து இந்த கொரியன் ஆக்சசரி கிளிப்ஸ் எல்லாமே வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி கிளிப்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்ஸ்டாகிராமோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்குது. மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.